எம்முயிர் காக்க தம்முயிர் நீத்த எம் மாவீர தெய்வங்களை எங்கள் மனதில் நிறுத்தி, எமது இளம் சமுதாயங்கள் கல்வியின் புரட்சி மூலம் எமது தேசியத்தை பற்றுவதோடு தானே தலைவன் எங்கள் தெய்வத்தை, அதாவது ஒருவன் தன்னை விட ஒரு சிறந்த மனிதனை உருவாக்குவான் என்றால் அவன் தலைவன். பாரிய ஆயிரக்கணக்கான தலைமைகளை உருவாக்கினபடியால் அவன் இறைவன். அந்த இறைவனால் கூட்டு சேரப்பட்டு விழிசிந்தும் நீரகற்றி மொழி அழியும் வாழ்வகற்றி குண்டு பொழியும் சூழலில் வெடிகுண்டு தான் சுமந்து எம்முயிர் காக்க தம்முயிர் நீத்த எம் மாவீர தெய்வங்களை எங்கள் மனதில் நிறுத்தி, அதன் போது அல்லது மிராண்டித்தனமாக கொல்லப்பட்ட அப்பாவி பொதுமக்களை எமது மனதில் நிறுத்தி, இந்த சந்தர்ப்பங்களில் எமக்காக போராடி விழுப்புண்ணடைந்த அல்லது போராடி மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு தற்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும் எமது போராளிகளையும் எங்கள் மனதில் நிறுத்தி, ஆண்டறிந்த கொள்கை சான்றோர்களாக இன்று எங்களது கருத்தை ஏற்று அதை பார்த்து கொண்டிருக்கும் எமது தமிழ்வாழ் உறவுகள் இந்த கட்சி அரசியலை, எமது உள்நாட்டு கட்சி அரசியலை கூட்டரசியலாக நின்று வெளிநாடுகளிலிருந்து அல்லது தமிழகங்களிலிருந்தும் எங்களுக்கு ஒரு பாரிய சப்போர்ட்டை தந்து கொண்டிருக்கும் எமது தமிழக உறவுகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எமது பெரும் தலைவரால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கூட்டணிகளாக பல கூட்டணி கட்சிகளாக இணைந்து ஒன்றாக செயற்பட்டு, அதாவது இந்த நடக்க போகின்ற கரைதுறைப்பற்று எலெக்ஷனில் ஒரு தேசிய ரீதியான ஒரு பாரிய வெற்றியையும் தேசிய ரீதியான அபிவிருத்தியை முன்னெடுப்பதோடு இருக்கின்ற எமது இளம் சமுதாயங்கள் கல்வியின் புரட்சி மூலம் எமது தேசியத்தை பற்றுவதோடு எதிர்காலத்தில் ஒரு பெரும் தூண்களாக இருப்பதற்கு நாங்கள் வழிவகுக்க வேண்டும். வழிவகுப்பதற்காக இறங்கியுள்ளேன். எங்களது மக்களினுடைய ஆதரவுடன் எமது வட்டாரத்தில், அதாவது எமது கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் நாங்கள் எமது பிரதேசங்களில் நாங்கள் கேட்டாலும் நான் கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் களமிறங்கியிருக்கிறேன். கைகளில் கறை படியாத மனதில் நேர்மையான எண்ணத்துடன் நான் களமிறங்கியிருக்கிறேன். கட்டாயமாக களப்பணி செய்வேன். எனது தந்தை இதற்கு முதல் நடந்த பிரதேச சபை தேர்தலில் பாரிய ஒரு வெற்றி பெற்று நிறைய, அதாவது மக்கள் வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரீதியில் இதில் தனது சேவையை செய்திருக்கிறார். அவருக்கு சந்தர்ப்பம் வழங்காமல் என்ன நடந்தது உள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுது எனக்கு அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது செய்ய வேண்டும் என்பதற்காக. ஓகே, எங்களது கட்சி சின்னம், நான் போட்டியிடுகிற கட்சி சின்னம் சங்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இதில் இறங்குவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துள்ளது. நான் எனது மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நான் எனது சேவையை கட்டாயமாக செய்வேன். எங்களுடன் போட்டி போடுவதாக யோசித்தால் உண்மையாக பொதுவாக NPP அணி மற்றது தமிழரசு கட்சி. தேசிய ரீதியில் நான் எவரோடும் போட்டி போடுவதற்கு அல்லது வாதிடுவதற்கு தயாராக இருக்கிறேன். தமிழரசு கட்சியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, அவர் எனக்கு ஒரு நெருக்கமாக தெரிந்த அண்ணாவாக இருந்தாலும் தெரியும் அண்ணா, ஓகே பரவாயில்லை. அவர் <clears throat> போன முறை EPDP ஜனநாயக கட்சி டக்ளஸ் தேவானந்தாவின் கட்சியில் கேட்டு தற்பொழுது அவருக்கு இப்போ தமிழரசு கட்சிக்காரர் சீட் கொடுத்திருக்கிறோம். ஓகே பரவாயில்லை. எனக்கு மக்களுடைய ஆற்றல், மக்களுடைய சக்தி, மக்களுடைய வேண்டுகோள், மக்களுடைய பலங்கள் இருக்கிறது. என்னால் இந்த அரசியல் என்ற சந்தர்ப்பம் மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. கட்டாயமாக நான் செய்வேன். உங்களுக்கு கொண்டு கூற விரும்புகிறேன், எமது அரசியல்வாதிகள் இங்கிருந்தாலும் சரி அல்லது பார்லிமெண்ட் வரைக்கும் தேசியம், தமிழ் தேசியம், இன அழிப்பு என்ற ரீதியில் உரையாற்றுகிறார்கள் ஒழிய தேசியம் என்றால் என்ன அல்லது தமிழ் தேசியம் என்றால் என்ன அல்லது இன அழிப்பு என்றால் என்ன என்று சொல்லி எவரும் கூறுவார்கள் இல்லை. நாங்கள் அதை எமது மக்களுக்கு, எமது இளைஞர்களுக்கு தெரியப்படுத்துவோமானால் எமது இளம் சமுதாயத்தின் மூலம் எமக்கு பாரிய ஒரு அந்த மக்களால் யாரை தெரிவு செய்ய வேண்டும், யாருக்கு வாக்களித்து நாங்கள் இது உள்ளெடுக்க வேண்டும் என்ற ஒரு சக்தி கிடைக்கும். உண்மையாகவே தேசியம் என்றால் என்ன, இதுக்கு நான் விளக்கம் கட்டாயமாக சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் சொல்லுகிறேன். ஒரு மக்கள் கூட்டு திரளின்ற மக்கள் பிரஜா தேசியம். ஆகவே தமிழ் தேசியம் என்றால் என்ன? தமிழ் மக்கள் கூட்டத்தின் தமிழ் மக்கள் பிரஜா தேசியம். விளக்கமாக பொதுமக்கள் விளங்கக்கூடிய வகையில் நான் சொல்வேன் என்றால், அதாவது ஒரு மக்கள் கூட்டம் தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு சுய உரிமை அல்லது அவர்களுக்கு ஆளுகின்ற ஒரு அரசியல் பலத்தை கொடுப்பார்கள் என்றால் அதுதான் தமிழ் தேசியம். சிங்கள பௌத்தத்தை பொறுத்தளவில் இந்த நாடு ஒரு சிங்கள பௌத்த நாடு, இது சிங்கள தேசிய நாடு, இது சிங்களவர்களுக்கு மாத்திரமே உரியது. வேணுமென்றால் தமிழ் தேசியம் என்று சொல்ல இயலாது, தமிழ் மக்கள் இங்கு இருந்துட்டு போகலாம். அன்பார்ந்த எனது உறவுகளே, நாங்கள் அவ்வாறு இருந்துட்டு போவதென்றால் எங்களது பழைய கால வருங்கால இளைஞர்களை யோசிக்க வேண்டும். அவர்கள் வந்து போவதற்கு இது எங்களது வாடகை வீடு இல்லை. இதை பழைய சொல்வினம், இது அபிவிருத்தி மட்டும்தான், இதுக்குள்ள பிரதேசம் இல்லை என்று. ஒரு சமுதாயத்தின் அடித்தளம் குடும்பம்.
ஒரு வட்டாரத்தின் அடித்தளம் சமுதாயம், ஒரு மாகாணத்தின் அடித்தளம் வட்டாரம், ஒரு தேசியத்தின் அதாவது பார்லிமெண்டின் அடித்தளம் மாகாணம். எங்களது குடும்பம், எங்களது வட்டாரத்தை நாங்கள் திருப்திப்படுத்துவோமானால் தேசிய ரீதியாக எங்கள் மக்களுக்குரிய சகல பலங்களையும் நாங்கள் பெறுவதன் மூலம் மக்களுக்குரிய சகல அபிவிருத்தி ரீதியான கொள்கை ரீதியான ஒரு பாரிய ஒரு பொறுப்பு எங்களிடம் தந்துள்ளது. நாங்கள் கட்டாயமாக அதை செய்வோம். இன அழிப்பு என்றால் என்ன? இதுவும் பல அரசியல்வாதிகள் இன அழிப்பு என்று சொல்லுகிறார்கள். இன அழிப்பு என்றால் என்னன்னு சொல்றேன். இதில் அரசியல் வியூகத்தின்படி, அதாவது அரசியல் ஆய்வாளர்களின்படி, இனம் என்றால் ஒரு மக்களுடைய மொழி, அந்த மக்களுடைய நிலம், அந்த மக்களுடைய அடிப்படை பொருளாதார வாழ்வாதாரம், அது அந்த மக்களுடைய கலாச்சாரம். அதாவது ஒரு மக்களுடைய மொழி அழிக்கப்படுமானால் அந்த இனம் அழியும், ஒரு மக்களுடைய நிலம் அழிக்கப்படுமானால் அந்த இனம் அழியும், ஒரு மக்களுடைய அடிப்படை வாழ்வாதார பொருளாதாரம் அழிக்கப்படுமானால் அந்த நிலம் அழியும், ஒரு மக்களுடைய கலாச்சாரம் சிதைக்கப்படுமானால் இனம் அழியும். இந்த சிறிய வயதில் நான் ஒன்றை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தமிழ் மக்களுடைய எங்கள் மக்களுடைய கூட்டம் பிரிக்கப்படுமானால் இனம் அழியும். உங்களுக்கு தெரியும், உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் என்பிபிக்கு 3 சீட் போயிருக்கிறது, உங்களுக்கே தெரியும். அதாவது என்பிபிக்கு 3 சீட் போறது காரணம் என்ன? எங்கள் தமிழ் கூட்டத்தின் சிதைவு. உங்களுக்கு தெரியும், சுமந்திரன் ஐயா அதுக்குள்ள இருக்கிற, அதாவது தமிழ் கூட்டமைப்பு பிரிக்கப்பட்டதன் காரணமாக 82,000 ஓட்ஸ் எடுத்த ஒரு என்பிபிக்கு 3 சீட் போகுது. அந்த 3 சீட்டும் எங்கிருந்து வந்தது யோசிச்சு பாருங்க. அதாவது அந்த 3 சீட்டும் பாடுறதுக்கு மெயின் காரணம் உடையப்பட்டது ஃபுல்லா எங்களது தேசிய இல்லை. அங்கே ராமதானன், விஜயகலா, டக்ளஸ் தேவானந்தா இவர்களது ஓட்டுகள் ஒன்றா போனதன் காரணமாக அந்த 3 சீட் போகிறது. இந்த தமிழரசு கட்சியோ அல்லது நாங்கள் இணைந்து கேட்ட மாதிரி எங்களோட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த 2 கட்சியும் ஒன்றாக இருக்குமானால் அந்த பலம் இருந்திருக்கும். உங்களுக்கு தெரியும், தானை தலைவன் எங்கள் தெய்வத்தை, அதாவது ஒருவன் தன்னை விட ஒரு சிறந்த மனிதனை உருவாக்குவான் என்றால் அவன் தலைவன். பாரிய ஆயிரக்கணக்கான தலைமைகளை உருவாக்கினபடியால் அவன் இறைவன். அந்த இறைவனால் கூட்டு சேரப்பட்டு நோமலாக 22 சீட்டை எடுத்தது இப்ப சிதைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இப்ப கூட சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன், நான் தமிழ் தேசியத்திலிருந்து மாற மாட்டேன். எல்லா கட்சியும் ஒன்றாக இணைய வேண்டும். இணைந்து நீங்கள் பிரதேச சபையில் கூட அனைத்து கட்சியும் இணைந்து என்ன கேட்க வேண்டாம் கூட நான் வெளியில நின்று சப்போர்ட் பண்ணியிருப்பேன். எங்கள் தேசியம் காப்பாற்றப்பட வேண்டும், எங்கள் இறைமை காப்பாற்றப்பட வேண்டும், எங்கள் அபிவிருத்தி முன்னெடுக்க வேண்டும், எங்கள் மக்கள் சுயமாக அவர்கள் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் வாழ வேண்டும். இதற்கு நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செயற்படுவோம். எந்த கட்சிக்குனாலும் நாங்கள் அவர்களுடன் கொண்டு சேர்வதற்கு எங்கள் மன ரீதியாக நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இணைந்து செயற்படுவோம், நாம் வெல்லுவோம், வெற்றி பெறுவோம்.
அதாவது அவரவர் வட்டாரத்தில் பொதுமக்கள் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன், நீங்கள் எந்த கட்சி எந்த சின்னம் அது உங்களுக்கு தேவையில்லை. உங்களால் நிறுத்தப்பட அந்த வட்டாரத்தில் நிறுத்தப்பட்டவர் உங்களுக்கு சேவை செய்வாரா, அவரால் சேவை செய்ய முடியுமா, அவர் உங்களுடைய அனைத்து செயற்பாடுகளிலும் முன்னின்று செயற்படுத்துவாரா, அவருக்கு சேவை செய்யக்கூடிய அந்த திறமை இருக்கா என்பதை நீங்கள் நிறுத்தி, மிக முக்கிய தேசியம் இதை உங்கள் அதாவது உங்களுக்கு தெரியும். இதிலிருந்து நான் கல் இஞ்சால் பக்கம் எறிஞ்சேன்னு சொன்னா போய் விழுறது ஆயிரக்கணக்கான மாவீரர்களை கொண்டு விழுத்தின இந்த மாவீரர் மண்டபம் இந்த சைட்டால் எறிஞ்சா குருணைக்கு அங்கே இருக்க காட்டுங்க. நமது பள்ளிக்கூடம், பழைய பள்ளிக்கூடம், அதாவது நூற்றுக்கணக்கான மாணவர்களை வித்துடலாக கொண்டு வந்த இந்த பாடசாலை, இவ்வளவும் இந்த பூமியில் ரத்தம் கசிஞ்ச இந்த பூமி, இந்த இடம், இதில் இவ்வளவு விதைத்து இவரது நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும். கடைசியாக எனக்கு நினைவு இருக்கிறது, எனது நண்பன் டயஸ், நான் பிறந்ததிலிருந்து ஒரு நாள் முந்தி பிறந்தவன், selvapuram பெரியோர் அண்ணாவின் மகன். கடைசியாக அவருக்கு நான் உரையாற்றினார். எனக்கு நெஞ்சம் கணிக்கிறது, எங்கள் தேசியத்தை விட்டு நாங்கள் மாற மாட்டோம், தேசியத்துடன் இருப்போம், நாங்கள் கட்டாயமாக வெற்றி பெறுவோம், இது உறுதி. நாம் தமிழர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெற்றி பெறுவோம் என்பதை உங்களுக்கு கூறுகிறேன்.